தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Alayangalaithedi Tamil Media. Tamil கடவுள் என்று போற்றப்படும் முருகனுக்கு அகிலமெல்லாம் எண்ணற்ற திருத்தலங்கள் அமைந்திருக்கிறது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனின் திருமாளிகைகள்தான். ஆனாலும் அவற்றிலெல்லாம் இருந்து வேறுபட்டு தனித்தன்மை மிக்க திருத்தலமாக நட்சத்திரகிரி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திகழ்கிறது. வளத்தாலும் வனத்தாலும் எழில் பொங்கும் ஜவ்வாது மலையில் பிரவாகமாகி வங்கக்கடலில் சங்கமமாகும் செய்யாற்றின் கரையோரமாக இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. மலையே மகேசனாக அருள் தரும் திருவண்ணாமலையில் கலசப்பாக்கம் என்னும் ஊருக்கு அருகே வில்வாரணி நட்சத்திரகிரியின் மலையின் நாயகனாக வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். முருகப்பெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த கோவிலின் கருவறையில் நாகாபரணத்துடன் முருகப்பெருமானும் சுயம்பு வடிவமான சிவபெருமானும் ஒரு சேர காட்சி தருகிறார்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் சிவ சர்ப்பமும் முருகப்பெருமானை வழிபடும் சிறப்பு இந்த கோவிலை தவிர வேறெங்குமே கிடையாது. வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் அமர்ந்து நித்திய சிவபூஜை செய்யும் தனிப்பெருமை மிக்க திருக்கோவில் இது. எனவேதான் இந்த கோவிலுக்கு நட்சத்திரகிரி கோவில் என்னும் சிறப்பு பெயர் வந்தது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பரிகார தலமாகவும் இந்த திருக்கோவில் திகழ்கிறது. இந்த ஆலயம் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. காஞ்சி புராணம், அருணாச்சல புராணம் ஆகியன இந்த கோவிலின் ஆன்மீக வரலாற்றை விளக்கியிருக்கிறது. இந்த மலை மீது இந்த ஆலயம் உருவான ஆன்மீக வரலாறு மிகவும் ரசமானது. வேல் விளையாட்டில் வல்லவனாம் வேலவன் வாழைப்பந்தலில் இருந்து எய்த அம்பு பர்வதமலை மீது பாய்ந்தது. அப்பொழுது அந்த மலையில் தவம் இருந்து கொண்டிருந்த சப்த ரிஷிகளின் தலைகள் எல்லாம் துண்டிக்கப்படுகிறது. இதனால் பெருக்கெடுத்த உதிரம் ஆறாக பெருக்கெடுத்து மலையிலிருந்து வழிந்தோடியது. உதிரம் பெருக்கெடுத்து ஆறாக பாய்ந்ததால் இன்றைய செய்யாறு என்னும் நதிக்கே அப்பொழுது சிவப்பு நதி என்னும் பெயர் உருவானது. இது தவிர பார்வதி தேவியின் சேய்தான் முருகன். எனவே முருகனால் உருவாக்கப்பட்ட நதி என்ற பெயரை குறிப்பிடுவதற்காக சேய் நதி என்றும் அந்த செய்யாறு அழைக்கப்பட்டிருக்கிறது. சப்த ரிஷிகளின் தலைகளை கொய்ததால் முருகப்பெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்துக் கொள்கிறது. எனவே செய்யாற்றின் வடகரையில் ஏழு இடங்களில் கரைகண்டீஸ்வரர் திருக்கோவிலையும் செய்யாற்றின் இடக்கரையில் ஏழு இடங்களில் கைலாசநாதரையும் பிரதிஷ்டை செய்து ஒரு மண்டலம் பூஜித்தால் முருகப்பெருமானுக்கு தோஷம் நிவர்த்தியாகும் என்று கூறுகிறாள் அன்னை பார்வதி தேவி. அன்னை பார்வதியின் திருவுளப்படி முருகப்பெருமான் செய்யாற்றின் வலது கரையில் வில்வாரணி மலையில் குடியிருந்து கொண்டு காஞ்சி, கடலாடி, மாம்பாக்கம், மாதிமங்கலம், எலத்தூர், குருவிமலை, பூண்டி ஆகிய இடங்களில் கரைகண்டீஸ்வரர் திருக்கோவிலையும், இடது கரையில் தேவகிரி மலையில் குடிகொண்டு கொண்டு வாசுதேவன்பட்டு, ஓரந்தவாடி, நார்த்தாம்பூண்டி, நெல்லிமேடு, மேட்டுப்பாளையம், பழங்கோவில், மண்டகுளத்தூர் ஆகிய ஏழு இடங்களில் கைலாசநாதரையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டிருக்கிறார்.
இன்றளவும் இந்த பதினான்கு இடங்களிலும் முருகப்பெருமான் வழிபட்ட சிவாலயங்கள் பக்தர்களின் தரிசனத்திற்காக இருந்து கொண்டிருக்கிறது. முருகப்பெருமான் வழிபட்ட இந்த பதினான்கு சிவாலயங்களையும் இரண்டு சிவாச்சாரியார்கள் வழிபடுவதை வழக்கத்தில் கொண்டிருந்தார்கள் அக்காலத்தில். இந்த இருவரும் ஆடி கிருத்திகை நாளில் திருத்தணி சென்று முருகப்பெருமானை வழிபடுவதும் வழக்கம். ஒரு வருடம் ஆடி கிருத்திகைக்கு திருத்தணிக்கு செல்ல இயலவில்லை இவர்களால். அதனால் மனம் வருந்தினார்கள். இருவரின் கனவிலும் தோன்றிய முருகன், திருத்தணிக்கு செல்லவில்லை என்று வருந்த வேண்டாம், நான் நட்சத்திரகிரி என்னும் குன்றின் நடு மலையில் சுயம்பு ரூபமாக சிவசுப்பிரமணிய ஐக்கியத்தில் குடியிருக்கிறேன். சூரியன், சந்திரன் உள்ளிட்ட இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நாகமும் நித்தமும் என்னை பூஜித்துக் கொண்டிருக்கிறது அந்த மலையில். எனவே நட்சத்திரகிரி மலையின் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் சந்திர புஷ்கரணி சுனையிலிருந்து நாகம் உங்களுக்கு வழிகாட்டும். அதன் வழிகாட்டலை தொடர்ந்து நீங்கள் வந்தால் என்னை வந்து சேரலாம் என்று இருவர் கனவிலும் முருகன் அருள்பாலித்தார். திடுக்கிட்டு கண் விழித்த சிவாச்சாரியார்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் புறப்பட்டு நட்சத்திரகிரியில் நாகம் வழிகாட்டிய இடத்திற்கு சென்று அடைகிறார்கள். அப்பொழுது சப்பாத்தி கள்ளி புதரில் சுயம்பு வடிவமாக முருகப்பெருமான் காட்சியளித்தார். முருகனே அருள் காட்சியளித்த நட்சத்திரகிரி கோவிலில் சித்திரை பிறப்பு பால்குட அபிஷேகம், ஆடி கிருத்திகை பெருவிழா, கந்தசஷ்டி விழா, கார்த்திகை தீபம், தை கிருத்திகை, பங்குனி உத்திர பிரம்மோற்சவம், மாதாந்திர கிருத்திகை ஆகியவை மிக மிக விசேஷமானவை. கிருத்திகை தோறும் நட்சத்திரகிரியை வலம் வருவதை பக்தர்கள் வழக்கத்தில் கொண்டிருக்கிறார்கள். தினசரி காலை ஏழு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரையிலும் தரிசனத்திற்காக ஆலயம் நடை திறக்கப்பட்டிருக்கும். இந்த ஆலயத்தில் கிருத்திகைகளில் முருகனுக்கு தேன் அபிஷேகம் செய்து சம்பா சாதம் படைத்து செவ்வரளி மாலை சாற்றி அன்னதானம் செய்து வழிபடுபவர்களின் நாகதோஷம், புத்திர தோஷம், திருமண தோஷம் எல்லாம் அகன்று புது வாழ்வு பிறக்கும். பாலாபிஷேகம் செய்து சிவந்த விருட்சி புஷ்பங்களால் அர்ச்சித்து மாதுளை கனி படைத்து வழிபடுவோரின் நட்சத்திர தோஷங்கள் யாவும் விலகிவிடும், நல்லருள் கிட்டும் என்பது நம்பிக்கை. ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகத்திற்கு முன்பு மலேசியா நாட்டில் உள்ள முருகன் சிலையைப் போலவே நாற்பத்தி இரண்டு அடி உயர முருகன் சிலை இந்த ஆலயத்திலும் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்களையும் இந்த மாவட்டத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளையும் வெகுவாக கவர்ந்து இழுக்கிறது இந்த நாற்பத்தி இரண்டு அடி உயர முருகன் சிலை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. திருவண்ணாமலையிலிருந்து கலசப்பாக்கம் வழியாக முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் சென்றால் வில்வாரணி என்னும் ஊரில் அமைந்திருக்கிறது இந்த நட்சத்திரகிரி என்னும் மலை. இதே போல வேலூரிலிருந்து சென்று போலூர் இறங்கி போலூரிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவு சென்றாலும் இந்த ஆலயத்தை அடையலாம். போலூரிலிருந்து நகர பேருந்துகள், ஆட்டோ வசதிகள் எல்லாம் அதிக அளவில் இருக்கிறது. இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் பாரபட்சமின்றி இந்த ஆலயத்திற்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு அவன் அருளை பெற்றுச் செல்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.